எதுக்கு தலை தள்ளுற நீ?
த்ரீ டில பண்ண காரணம் என்னது?
இந்த கிராண்டியர் இருக்காது. படம் பார்க்கும்போது இம்ப்ரெசிவாக இருக்குல்ல ஃபீலிங், அந்த ஃபீலிங் வந்து கிடைக்கிறது த்ரீ டியால தான் கிடைக்குது. So happy. அந்த ஃபேன்ஸோட பார்க்கறதுக்காக தான் படம் இருக்கு. அந்த சந்தோஷம் இருக்கிறீங்களா? ஒரு
அதாவது எல்லாமே ஃபுல்ஃபில்லாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குன்றீங்க.
மோர் தென் சாட்டிஸ்ஃபேக்ஷன். மிகப்பெரிய லெவலில் கொண்டாடுறாங்க.
Suriya சார் என்ன சார் சொல்றாரு?
Is very happy, very very happy. அவர் எல்லா ப்ரொமோஷனும் சொல்றாங்க.
Thank you, thank you,
thanks, thank you, thank you.
நல்லாவே இல்லைண்ணா, நூறு கோடியே தாண்டாது படம்.
First half, second half.
எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் போனதே தெரியல. அதை விட செகண்ட் ஹாஃப் ட்ராகாக இருக்குமோ நினைச்சேன். பட் செகண்ட் ஹாஃப்மே வந்து இன்னும் ஸ்பீடாகவே போயிடுச்சு. ட்ராக்ல எனக்கு பெருசாக தெரியவே இல்லை. சாங்ஸுமே எல்லாமே கரெக்டாக அந்தந்த இடத்துலலாம் இருந்தது. ஸோ சாங்ஸுமே எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய ட்ரீட். பார்ட் டூ எப்போ வரும்னு கண்டிப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சூர்யாவோட போர்ஷனோட கார்த்தி லாஸ்ட்டில் கொஞ்சம் தான் வந்தார். பட் அது வந்து இன்னும் ஹைப்பாக இருந்தது. எனக்கு கார்த்தியோட போர்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது சூர்யாவோட.
பார்த்தோன்னே அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. அப்புறம் செகண்ட் பார்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்போ வரும்னு.
ஓகே, இந்த படத்துக்கு இவ்வளோ க்ரோஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த அளவுக்கு வர்த் தான படம்?
நல்லா இருந்துச்சு, எல்லாரும் நல்லா பார்க்கலாம், சூப்பராக இருந்துச்சு.
படத்தோட விஎஃப்எக்ஸ் மற்ற சீன்ஸ் அந்த ஹிஸ்டாரிக்கல் பீரியட் டைம்ல இருந்து அதெல்லாம் கரெக்டாக காமிச்சிருக்காங்களா இல்லை ஓவர் பண்ணிருக்காங்களா?
அதெல்லாம் இல்லை, எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஒரு ஃபீல் குட் மூவின்னு சொல்லலாம், நல்லா இருந்துச்சு பார்க்க.
மேடம், த்ரீ டியில் பார்க்க நல்லா இருக்குமா, டூ டியில் பார்க்க நல்லா இருக்குமா?
எனக்கு த்ரீ டியில் பார்க்க நல்லா இருந்துச்சு. அந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் அந்த க்ளோஸ் அப் அந்த மாதிரி பார்க்குற மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
மூணு ரெண்டரை மணி நேரம் படம் ஒர்த்தாக இருக்கா?
ஒர்த்து நல்லா ஒர்த்து, நல்லா எல்லாரும் வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு.
படத்தில் சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு?
அந்த சாங்ஸ் இருக்கிறதுனால அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் இன்னும் நல்லா நல்லா காட்டுறாங்க, நல்லா வெளியே வருது, அதனால இன்னும் சூப்பராக இருக்கு.
படத்தில் முழுக்க முழுக்க சண்டை காட்சிகள் தான், அது போர் அடிக்காமல் எடுத்துருக்காங்க.
போர் அடிக்கிற மாதிரி அதுக்கு தான் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்ஸும் நல்லா வருது. அதெல்லாம் நல்லா பா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது நல்லா இன்னும் ஹைப்பாக இருக்கு, நல்லா படம் கூஸ் பம்ப்ஸ் வருது, அந்த மாதிரி இருக்கு.
உங்களுக்கு இதில் kanguva Suriya பிடிச்சிருந்தா இல்லை டான் Suriya பிடிச்சிருந்தா?
எனக்கு kanguva அந்த Suriya தான் பிடிச்சிருந்துச்சு. நல்லா அந்த இது ஆக்ஷன் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு எல்லாம்.
karthi entry வருதுன்றாங்க, ஸோ அதை பார்க்க எப்படி இருக்கும்?
karthi entry வந்து அதுதான் இன்னும் நல்லா செகண்ட் பார்ட் பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா இதுவாக இருக்குது. எப்போ வரும்னு வெயிட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. காஷ்மோரால இருக்க அந்த கார்த்தி மாதிரி அந்த மாதிரி லைட்டாக கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு டோட்டலாக பார்க்குறதுக்கு.
நைன் ஹண்ட்ரட் எயிட்டி டேஸ்க்கு அப்புறம் Suriya கம்பேக் கொடுக்குறாரு. இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம்னு எனக்கு தோணுது. அவருக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காகவாது இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம்னு தோணுது.
எந்த இது ஃபர்ஸ்ட் ஹாஃபா செகண்ட் ஹாஃபா எது உங்களுக்கு ரொம்ப ட்ராகாக இருந்த மாதிரி?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் லேக் ஆகிற மாதிரி.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் லேகாக இருக்க மாதிரி இருக்கு. மியூசிக்
மியூசிக் நல்லா இருக்கு. கங்கா kanguva சாங் வந்து அந்த விஷுவல் எஃபெக்ட்ஸோட சேர்ந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் எஃபெக்ட்லாம் ஆகுது. ஆனால் கடைசியில் வர கமர்ஷியல் சாங்ஸ் ஜஸ்ட் இந்த கமர்ஷியலைஸ் பண்ணணுங்கிறதுக்காக பண்ண மாதிரியே நிறைய சாங்ஸ் இருக்குது. அந்த சாங்ஸ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்தா இன்னும் மேபி படம் இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்குது. கார்த்தி கேமியோ நல்லா இருக்கு. இன்டென்ஷனலாக கார்த்தி பண்ணால் நல்லா இருக்கும், ஒரு ஹைப் கிரியேட் ஆகும் அப்படிங்கிறதுக்காகவே அதை கொண்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. பாபி டியோல் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவர் செம்ம செம்ம ஆக்டிங் இருக்குது. அவர் அவருக்கான பில்டப் அவங்க கிரியேட் பண்ண விதமும் எல்லாமே நல்லா கிரியேட் பண்ண விதமும் நல்லா கிரியேட் பண்ணியிருக்காங்க.
டிஷா பட்டானி வந்து சும்மா ஏதோ இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்கணுமே, ஒரு கமர்ஷியல் படம் தான், ஒரு ஒரு ஹீரோயின் இருக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்லாம் அவங்களுக்கு ரோல் பண்ண ப்ளே பண்ண வச்ச மாதிரி இருந்தது. நிறைய கிளாமரஸ் சீன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. அதுக்காக மட்டும் அவங்களை கொண்டு வந்த மாதிரி, ஒரு பாட்டுக்காக கொண்டு வந்த மாதிரி இருந்தது. மற்றபடி அவங்க பெருசாக எதுவுமே அவங்க கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி தெரியல.
One time watch movie
One one time watchable movie. Music நல்லா இருக்கும்.
நான் ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன், லைக் நல்லா இருக்கும்னு. பட் ஆனால் என் எக்ஸ்பெக்டேஷனுக்கு அளவு வரல. கொஞ்சம் மூவியில் லேக் இருந்துச்சு. பட் சூர்யாவோட ஆக்டிங்காக இந்த மூவி பார்க்கலாம், நல்லா இருக்கு.
பர்டிகுலரா எந்த இடத்துல லேக் இருந்தது?
லைக் இந்த ப்ரெசன்ட் லைஃப்லேருந்து பீரியாடிக் லைஃப்க்கு ட்ரான்சிஷன் பண்ணும்போது, அதுக்கப்புறம் அந்த பீரியாடிக் லைஃப்லேயே வந்து கொஞ்சம் கதை லைக் கன்ஃபியூஸ்டாக எடுத்துகிட்டு போனாங்க. ஒரு கிளாரிட்டியோட எடுத்துகிட்டு போகல. அந்த கிளாரிட்டி கான்செப்டோட எடுத்துகிட்டு போயிருந்தா படம் நல்லா இருந்திருக்கும் இன்னும்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. suriya அண்ணன் ஆக்டிங்கில் அப்படியே மிரட்டியிருக்காரு. அண்ணன் சிங்கிள் ரோலாக வந்தாலே பயங்கரமாக இருக்கும். டபுள் ரோல் என்னும் போது டபுள் ட்ரீட் மாதிரி ரொம்ப ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காரு. அதான் ஒரு பழங்குடியின மக்களுக்காக போராடுற மாதிரி நடிச்சிருக்காரு. அதுவுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஸ்கிரிப்ட் தான். அண்ணன் எப்பயுமே நல்ல ஸ்கிரிப்ட் தான் செலக்ட் பண்ணி நடிப்பார். எல்லாமே சூப்பராக இருக்குது, பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. ஆ சூப்பராக இருக்குது. என் புரியல, ஃபைட் சீன்ஸ் பயங்கரமாக இருந்தது, சூப்பர். அண்ணன் எப்பயுமே ஃபைட் சீன்னா பின்னுவார், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இதில் எப்படி சொல்கிறதுனா ரொம்ப தரமாக எடுத்திருக்காங்க. பயங்கரமாக விஷுவல்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக பயங்கரமாக இருக்குது. ஓவராலாக படம் வந்து ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. மியூசிக் டிஎஸ்பி பட்டையை கிளப்பியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆ கண்டிப்பாக ஒர்த்து தான், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆ suriya அண்ணனுக்காக ஒரு பாட்டு இருக்குது, அதை பாடினேன். யா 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 suriya, suriya அண்ணன் போல இங்கே யாரியா, ஆக்டிங் இல்லை அண்ணன் ஒரு அலமரம், அகரத்தையே வாழ வைக்கும் வாழைமரம். suriya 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 ஊருக்குள்ள ரொம்ப நல்ல பேரியா, அண்ணனுக்கு ஊரு ஃபுல்லா ரொம்ப நல்ல பேரியா. kanguva படம் வந்து இங்க பாரியா பாரியா பாரியா. எல்லாரும் தேட்டருக்கு வந்து kanguva படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
கண்டிப்பாக இருக்குது. அதை ப்ளஸ் வந்து என்னன்னு சொல்லலாம், தேவி ஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக் படம் வேறு லெவலாக இருக்குது. கண்டிப்பாக வந்து தியேட்டரில் வந்து பாருங்கள், வேறு லெவலாக மிரட்டியிருக்காரு. ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். நம்ம கா கொடுத்த காசுக்கு ஒர்த்தான படம்னு சொன்னால் அது சொல்லலாம். அது அண்ணாத்தைக்கு அப்புறம் சித்தை சிவா சார் வந்து நல்ல மூவி கொடுத்துருக்காரு. என்ன ஒன்று ஒரு எமோஷ்னல் இல்லை, அவ்வளோதான். இல்லை விஸ்வாசம் படத்தில் வர்ற லாஸ்ட்டில் அந்த கிளைமேக்ஸ் சீனில் வர்ற எமோஷ்னல் இல்லை. பார்ட் டூவில் அது கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பண்ணுவாங்க.
டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங்?
டென்னுக்கு நைன் கொடுக்கலாங்க, கண்டிப்பாக கொடுக்கலாம். டென்னுக்கு டென்னு கூட கொடுக்கலாம். அந்த லெவலில் suriya சார் மிரட்டியிருக்கிறார்.
இவங்க திஷா பட்டானியோட ரோல்லாம் எப்படி இருந்தது?
ஆ நல்லா இருந்துச்சு. கிளாமர் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் தான் வராங்க அதிகமாக. ஆனால் கிளாமர் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த லெவல் நம்ம இப்போ இது பண்ண வேணாம், நல்லாயிருக்கு.
ஃப்ளாஷ்பேக் சீனில் அவங்களுக்கு ஏதாவது லிங்க் இருக்கா இல்லை திஷா பட்டானிக்கு அப்படியே இல்லையா?
திசாவோட ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் வராங்க, லாஸ்ட் எண்டில் வராங்க, அவ்வளோதான். மற்றபடி ஃபுல்லாக suriya சார் தான்.
ஆ விவேகா சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு கம்பேக்காக இருக்கும் suriya.
மைனஸா இல்லையா படத்துல?
ஆ, கண்டிப்பாக இருக்கு, நல்லா இருக்கு.
நான் கொஞ்சம் மக்க தானா? ஆ ஐய ஐய அந்த அளவுக்குலாம் வராதுண்ணா. தௌசண்ட்ஸே வரதே பிரச்சனை தானா. ஏன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு லேக் ரொம்ப ஆயிடுச்சுண்ணா. ஸ்டோரி இங்கே அங்கே இங்கே அங்கே மாற்றி மாற்றி ரொம்ப இது பண்ணிட்டாங்க. ஆமாண்ணா, சேம் டைமில் வர மாதிரி இதாச்சு. பட் அந்த அளவுக்கு இல்லை. விஎஃப்எக்ஸ் செம்மையாக இருந்துச்சு, அது தெரியவே இல்லை. ஒர்க் பண்ணது நல்லா இருந்துச்சு. ஆ கரெக்ஷன் கரெக்டாக இருந்துச்சு. பட் உங்களுக்கு லேக் இருக்கும்ல, ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒரு அளவுக்கு லேக் தான், செகண்ட் ஹாஃப் ஓரளவுக்கு okay. But two thousand crores இல்லை, தௌசண்ட் க்ரோஸே பிரச்சனை தான். அது செம்ம ரோலக்ஸ் மாதிரி சூப்பராக இருந்துச்சு, அது தரமாக இருந்துச்சு.
சான்சஸ் இருக்குது, பார்ப்போம். அது அப்படி தான் சொல்லுவாங்க ப்ரோ. அவங்களுக்கு அந்த காலத்து படம் தான் அப்படி தான் சொல்லுவாங்க.
படம் எப்படி சொல்கிறதுன்னு தெரிலங்க. இல்லை, நெகட்டிவாகவும் சொல்ல முடியல, பாசிட்டிவாகவும் சொல்ல முடியல. ஒரு மாதிரி நல்லா தான் இருந்துச்சு மேக்கிங். சிவா கிட்ட
suriya சார் எல்லா சீன்ஸ்லேயும் வருவார். பாபி அவரோட இது வில்லனுக்கான ஸ்பேஸும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். வில்லனுக்கான ஸ்பேஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவருக்கும் ஒரு முக்கியமான இது இருக்கும். ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு ஈக்குவலான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்கும்.
First half slow, second half slow அந்த மாதிரி
அப்படிலாம் கிடையாது, ஸ்லோலாம் கிடையாது, லேகிங் இல்லை. ஒரு சில ஸ்டண்ட்டு மட்டும் லாஜிக்கலாக கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்கும். அது ஸ்டண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய இடத்துல லாஜிக்கல் மிஸ்டேக்காக இருக்கும், அது மட்டும்தான்.
இல்லை ப்ரோ, சிம்பிள் ரெண்டாயிரம் கோடிக்கு ஒர்த்தா இல்லையா?
இல்லை ப்ரோ, ரெண்டாயிரம் கோடிக்கு ஒர்த் இல்லை. பட் வந்துட்டு பார்க்க பார்க்கலாம், ஒன்றும் பார்க்கலாம் படம்.